ஒரு சில உணவுப் பொருட்களை நம்ம சேர்த்து சாப்பிடும் பொழுது இன்னும் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை சேர்த்து கொடுக்கும். அப்படி மாதுளை மற்றும் வால்நட் சேர்த்து சாப்பிடும் பொழுது என்னென்ன ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்குது பார்க்கலாம். இந்த ரெண்டுலேயுமே ஆன்டி ஆக்சிடென்ட் காணப்படுது. வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் காரணமா இது நல்ல ஆரோக்கியத்தை நம்ம உடலுக்கு கொடுக்குது. இந்த கலவை இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. மூளை செயல்பாட்டில் முக்கிய பங்கு வகிக்குது. உடல்ல ஏற்படக்கூடிய வீக்கத்தை குறைக்க உதவுது. வால்நட்ல ஒமேகா 3 கொழுப்பு அமிலம் அதிகமாக உள்ளது. இது அறிவாற்றல் செயல்பாட்டை மேம்படுத்துது. அதே நேரத்தில் மாதுளை சிறுநீரக கற்களை தடுக்க உதவுது. உடல் எடையை குறைக்க உதவுது. இந்த ரெண்டுமே புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கிறது. மாதுளை மற்றும் வால்நட் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்தது. இது ரெண்டுமே எலகிடானின்கள் போன்ற ஆக்சிஜனேற்றிகளால நிரம்பி காணப்படுது. இது ஆக்சிஜனேற்ற அழுத்தம் மற்றும் வீக்கத்திலிருந்து பாதுகாக்குது. மாதுளை மற்றும் வால்நட் புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகள் கொண்டிருக்கு. இதுல இருக்கக்கூடிய பாலிஃபினால்கள் பல்வேறு வகையான புற்றுநோய்களை எதிர்த்து போராட உதவுவது ஆய்வில் கண்டறியப்பட்டிருக்கு. இந்த கலவை இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. இது ரெண்டுமே வீக்கத்தை குறைத்து இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துவதன் மூலமா இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. இதுல காணப்படக்கூடிய அழற்சி எதிர்ப்பு பண்புகள் கீழ்வாதம் போன்ற நிலைமைகளுக்கு உதவுது. மாதுளை கனிம அளவை ஒழுங்குபடுத்துவதன் மூலமா சிறுநீரக கற்களை தடுக்க உதவுது. வால்நட்ல இருக்கக்கூடிய தாமிரம், மேங்கனீஸ், வைட்டமின் இ ஆகியவை நோய் எதிர்ப்பு செயல்பாட்டை மேம்படுத்துது. எலும்பு வளர்ச்சிக்கு உதவுது. செல்களை சேதத்திலிருந்து பாதுகாக்க உதவுது. மாதுளை இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துது. கெட்ட கொழுப்பின் ஆக்சிஜனேற்றத்தை தடுக்க ஆக்சிஜனேற்றியா செயல்படுது. இரத்த உறைவு தடுப்புக்கு உதவுது. உடல்ல ஆக்சிஜன் அளவை அதிகரிக்குது. வால்நட்ல நார்ச்சத்து மற்றும் புரதம் அதிகமாக காணப்படுது. இதன் மூலமா உடல்ல நல்ல கொழுப்பின் அளவு அதிகரிக்கும். மாதுளையில நார்ச்சத்து, vitamin C, vitamin K, potassium மற்றும் பல்வேறு சேர்மங்கள் காணப்படுது. இது நம்ம உடலுக்கு நல்லது.